Robert Caldwell, I saw somewhere written there he was a graduate. He is a school dropout. He didn't cross, he didn't pass even high school.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
These are the false information given on this Wikipedia and all the nonsense. He was not even. He was a person who couldn't even clear his high school.
Bishop Caldwell அவர்கள் மிகப்பெரிய கல்விமான். அவர் இங்கிலாந்து தேசத்துல டாக்டரேட் பட்டம் வாங்கியவர். அவர் டாக்டரேட் பட்டம் வாங்கியதற்கான சர்டிபிகேட் அங்க வாங்கினது கொடைக்கானல்ல அவருடைய பங்களால பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதனுடைய உண்மை ஒரிஜினல் சர்டிபிகேட் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் PhD பட்டம் பெற்றிருக்கிறார்.
கீழே வை, கீழே.
ஆமா, அவர் PhD பட்டம் பெற்ற ஒரு சிறந்த கல்விமான். கிளாஸ்கோ யூனிவர்சிட்டியில் அவர் படிச்சிருக்கிறார். எனவே அந்த சிறந்த கல்விமானை கல்வி அறிவு இல்லாதவர் என்று சொன்னது மிகவும் வருந்தத்தக்கது. இது அவருடைய ஒரிஜினல் சர்டிபிகேட். அவர் தங்கி இருந்த கொடைக்கானல் பங்களோல பத்திரமாக வைக்கப்பட்டிருந்தது. இவர்தான் உலகுக்கு முதலாவது சொன்னவர், தமிழ் என்பது சிறந்த ஒரு மொழி. இந்த தமிழ் மொழி மற்ற மொழிகளோடு கம்பேர் பண்ணி அதனுடைய கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சர் என்கிற இலக்கியத்தை இவர் எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார். அவர் comparative grammar of the Dravidian or South Indian family of languages என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். ஒப்பிலக்கணம் எழுதியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, political and general history of the district Tirunelveli என்ற டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் திருநெல்வேலி என்ற புத்தகத்தையும் அவர் எழுதியிருக்கிறார். இப்படி எல்லாவற்றையும் கற்று தெரிந்த கல்விமானவர். அந்த கல்விமானை குறித்து இப்படி குறிப்பிட்டு குறை கூறி சொன்னதை குறித்து நாங்கள் வருத்தப்படுகிறோம். இதை அவருடைய அறியாமை என்று ஒத்துக்கொள்கிறோம். எனவே இதனுக்கு இவ்வாறு அவர்கள் கூறியதற்கான வருத்தத்தை நாங்கள் தமிழ் மக்களாக மாத்திரமல்ல, திருநெல்வேலி திருச்சபையாக எங்களது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சர்டிபிகேட் அவர் அந்த ஒப்பிலக்கணம் எழுதினார் அல்லவா, 5 மொழிகளை படித்து அதற்கான ஒப்பிலக்கணத்தை எழுதியிருக்கிறார். அதற்காக விக்டோரியா மகாராணியார் அவரை பாராட்டி ஒரு டாக்டரேட் கொடுத்திருக்கிறாங்க. அதுதான் இந்த சர்டிபிகேட். இதுவும் ஒரிஜினல் சர்டிபிகேட். அவருடைய அந்த கல்வி திறமையை பாராட்டி கொடுக்கப்பட்ட விக்டோரியா மகாராணியார் கொடுத்த டாக்டரேட் பட்டம் இது. அந்த சர்டிபிகேட் இங்க வைக்கப்பட்டிருக்கு.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.